இதை தான் இடிதாங்கி மரம்னு சொல்லுவாங்க இதுக்கு தமிழ் பேர் ஆத்திமரம் ஏன் இதுக்கு இடிதாங்கி மரம்ட்டு பேர் வந்துச்சுன்னா இந்த மரத்தோட கிளைகள்லாம் இடிய பல வோல்டேஜ் அளவுக்கு இருக்கக்கூடிய மின்சாரத்தை தாங்கக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்றாங்க அந்த காலத்தில் இந்த மரம் ஒரு வீட்டுக்கு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு இடி விழாது அந்த வீட்டு மேலே இடிவிழாது அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு அதே மாதிரி இந்த மரத்தை வளர்க்க முடியாதவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இதோட கிளைகளை வெட்டி கொண்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் நல்லா செங்குத்தா நட்டு வச்சிட்டு அது இடியை தாங்கிரும் அதனால வீட்டு பக்கம் இடி விழாது அப்படின்ட்டு நம்பிக்கை இருந்திருக்கு அதனால தான் இது பெரிய இடி தாங்கிய மரம் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்றோம்ல அந்த ஆத்தியை சூடுறது அதாவது ஆத்தி மலர சூடுறது அப்படின்ற பேரில் தான் அந்த ஆத்திச்சூடி அப்படின்ற வச்சு வைக்கப்பட்டது அந்த பூ இந்த பூ தான் ஆத்தி பூன்றது சோ தமிழர்களோட ஒரு அடையாள பூவாக இருந்திருக்கு இதோட மருத்துவ பணிகள் ஏராளம் ஏகப்பட்ட மருத்துவ பணிகள் இருக்கு தோல் நோய்கள்லேருந்து இன்னும் பல வகைகளில் இந்த மருத்துவத்துக்கு பயன்படுது இதோட வேர்லேருந்து இலையில இருந்து அதில் வைக்கிற சின்ன அது ஒரு மாதிரி காஞ்ச மாதிரியான ஒரு காய அமைப்பது அப்புறம் அதோட இருந்து எல்லாத்துலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதா இருக்கு இதுக்கு இன்னொரு பேர் தமிழ்ல இருக்கு ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆ இர் தமிழில் ஆறுன்னு இதுக்கு பேரு அந்த மாதிரி ஆறுன்ற அந்த பேர் இருக்கனால இப்போ நான் நிற்கிற இந்த இடம் வந்து திருவாரூருக்கு பக்கத்தில் தப்பலாம்புடியூர் அப்படின்ட்டு ஒரு ஊரில் நான் இருக்கேன் இது திருவாரூரில் இந்த மரங்கள் அதிகமாக இருந்தனால திரு ஆரூர் திருன்ற மரியாதைக்கு சேர்த்து ஆர் அப்படின்றது இந்த மரத்தோட பேரை சேர்த்து திரு ஆரூர் அப்படின்னு திருவாரூருக்கு பேர் கொடுத்ததே இந்த மரம் தான் சொல்றாங்க இடிய தாங்குற அளவுக்கு வலிமையான மரம் நம்ம பயன்படுத்தப்பட்ட பல இலக்கியங்கள் போற்ற இலக்கியங்களால் போற்றப்பட்ட இந்த மரம் இப்போ எந்த அளவுக்கு இருக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்றது பெரிய சந்தேகம் தான் ரொம்ப அருகி வர ஒரு மரமா இதாயிடுச்சு இதோட நெற்றுக்களையும் பயிரிட்டு நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம்மளோட வரலாற்றை நம்ம மீட்டெடுத்த மாதிரி அதுக்கு அர்த்தம்